அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா என்னோடய 3 days vlog பார்க்கலாம். Welcome to my channel. என்னடா எடுத்தோன்னே ஏதோ ஒரு ப்ராடக்ட் காமிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இது என்னோடய ப்ராடக்ட் தாங்க, beetrootmalt. இது வந்து நானே வந்து ஆர்கானிக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என்கிட்ட ஆர்டர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ வந்து ஒரு 1 kgக்கு வந்து ஆர்டர் வந்துருந்துச்சு. ஸோ அதை தான் செஞ்சு நான் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அன்னைக்கு வந்து க்ராசரிஸ் வந்து வாங்கிட்டு, காய்கறி வாங்கிட்டு, ஸோ இந்த மாதிரி பர்ச்சேசிங் ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே வந்து நான் பண்ணிகிட்ருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏதோ ஒன்று ஃபஸ்ட்டு வந்து நான் கேட்ரிங் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ இப்பயும் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது வந்து நெக்ஸ்ட்டு நான் ஏதோ ஒன்று வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அதுதான் இந்த ஸ்டிக்கர் பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்துருந்துச்சு. என் பொண்ணு வந்து ஒட்ட தெரியாமல் ஒட்டிட்டு ஒரு 2-3 வேஸ்ட்டே பண்ணிட்டாங்க. இந்த வேலையெல்லாம் முடிக்கிறக்கே பார்த்திங்கன்னா நைட் ஆயிடுச்சு. டின்னருக்கு பார்த்திங்கன்னா பூரியும் மசாலும் செஞ்சிடலான்ட்டு அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பக்கம் மாவு பிணைஞ்சு வச்சுட்டேன், கிழங்கு வேக வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா பாப்பா வந்து எடுத்து வச்சிட்டாங்க. ஆனால் மல்லிகை செலவு வந்து நான் இப்போதைக்கு எடுத்து வைக்க மாட்டேன், அதுக்கு எப்படியோ ஒன்று 2-3 நாள்னாச்சும் ஆகும். ஸோ அன்னைக்கு நைட் வந்து அவங்க எடுத்து வச்சிட்டாங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அன்னைக்கு வந்து அப்படி தான் போச்சு. ஸோ மசால் செய்கிறதெல்லாம் நான் பெருசாக வீடியோ எடுக்கலை, அது வந்து எல்லோரும் பண்ணுறது தான். டின்னர் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங், அப்படியே வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து கண்டினியூ பண்ணுறேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா எந்திரிச்சதே லேட்டு. ஏன்னா அந்த அன்னைக்கு முன்னாடி வந்து எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருந்தனால தூங்கிட்டேன், எந்திரிக்கிறதுக்கே லேட் ஆயிடுச்சு. கீரை வந்து பொரியல் பண்ணிவிட்டு மஷ்ரூம் பார்த்திங்கன்னா 3 மஷ்ரூம் யாருக்குன்னா என்னோடய சின்ன பொண்ணு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு தான். கீரை பொரியல் பண்ணிவிட்டு சாப்பாடு, ரசம் இது மட்டும்தான் வந்து கொடுத்து விட்டுருந்தேன். தோசைக்கு வந்து முந்தின நாள் செஞ்ச மசால் இருந்துச்சா, ஸோ அதே வச்சு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் செஞ்ச மால்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 1.5 ஸ்பூனு பால், கொஞ்சம் ஒரு பழம், சின்ன பழமாக இருந்தால் ஒரு பழம் போட்டு நம்ம நல்லா மிக்சியில் வந்து நல்லா அடிச்சுட்டு மில்க் ஷேக் மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம காலையில் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறப்போ நம்ம வந்து இது ஒரு டம்ளர் கொடுத்துட்டா போதும், அவங்களுக்கு வந்து அது ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். ஸோ அதுதான் வந்து என்னோடய சின்ன பொண்ணுக்கு வந்து நான் இப்போது ரீசெண்ட் டைம்ஸாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ அவளோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மில்க் ஷேக் தான். அன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து மஷ்ரூம் ஃப்ரையும் கீரை ரைஸும் ஆப்பிள் வந்து பிரேக்கு கொடுத்துருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா மில்க் ஷேக், அவ்வளோதான்.
சிரி பாய், நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லு.
ஸோ எல்லாத்தையும் வந்து ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வந்துட்டு கிச்சனை வந்து எப்பயுமே க்ளீன் பண்ணிடுவேன். ஆனால் உடனேலாம் க்ளீன் பண்ண மாட்டேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு தான் நான் க்ளீன் பண்ணுவேன். ஸோ எங்களுக்கு மதியானத்துக்கு நாங்கள் எதுவும் குழம்பு வைக்கல அப்படின்றதுனால சிம்பிளாக சாம்பார் வச்சிடலாம் அப்படின்ட்டு சாம்பார் தான் வச்சிட்ருக்கேன். பருப்பு நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு அதில் தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, சீரகம், கொஞ்சோண்டு புளி ஆட் பண்ணிவிட்டு விசில் விட்டுட்டு கடைஞ்சிட்டு தாளிச்சிட்டோம்னா சிம்பிளான சாம்பார் ரெடி ஆயிரும். 3 o'clock வந்து சின்ன பொண்ணை வந்து கூப்பிட போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவேன். ஸோ அவள் பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸில் எடுத்து காமிச்சிட்ருக்காங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு 1 ஹவரில் பெரிய பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவேன். ஸோ இப்படி தான் வந்து ஈவினிங்கில் போகும். ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா ஈவினிங்கில் ஏதாச்சும் கொடுத்துட்டு பெரிய பொண்ணை ஓத வச்சுட்டு அப்புறம் வந்து ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருவேன்.
ஆ ஆமை, ஆ ஆலமரம்.
அடுத்து
ஆ இல்லை, ஆ ஈ ஈசமரம்.
ஈ. ஆ ஆ ஈ
என்னது?
இலை.
இல்லை. இ இந்தியா. இ ஈசனமலை வீசனமலை இல்லம்மா இல்லம்.
இது
ஹோம்ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா டின்னர் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போயிட்டேன். டின்னருக்கு என்ன பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா மஷ்ரூமும் பன்னீரும் போட்டு கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு பூரியோ இல்லை சப்பாத்தி ஏதோ ஒன்று செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் போனேன்.
சின்னி.
ஸோ அதுக்கான ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ என்னாச்சு அப்படின்னா நான் டின்னரில் வந்து செய்கிறப்போ வீடியோ எடுக்க எடுக்க என்னோடய மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அதில் ஹாஃப் தான் இருக்கும். நான் அதனால் வந்து டக்குன்னு நான் சொல்லிடுறேன். பட்டர், ஆயில் ரெண்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பட்டை, ஏலக்காய், கொஞ்சோண்டு சீரகம், சோம்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு 2 பெரிய வெங்காயம் வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு மஷ்ரூம் வந்து அந்த டைம்லேயே நம்ம ஃபஸ்ட்டே ஆட் அதையும் நல்லா சாட்டே பண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் நல்லா மஷ்ரூமோட கலர் மாறி சுருங்கி வரும்போது நம்ம வந்து மசாலாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன மசாலாஸ் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், வரமிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வந்து நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 3, இல்லை ஒரு மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு 2 தக்காளி வந்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிடலாம். இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா அந்த தக்காளியோட வாசமே இருக்கக்கூடாது. ஸோ அதோட வாசம் அடித்தது அப்படின்னா கிரேவியே வந்து டோட்டலாக வந்து நம்மளுக்கு ஸ்பாயில் ஆயிரும். இந்த தக்காளி வாசம் போகிற வரைக்கும் பண்ணிக்கோங்க. குக் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மசாலாஸ்லாம் போட்டுட்டு மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் பன்னீர் ஆட் பண்ணிவிட்டு கசூரி மேத்தி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்ட் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான பன்னீர் மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிரும். நீங்கள் இதை சப்பாத்தி, பூரி, பரோட்டா எது கூட வேணாலும் சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 12 மணி இருக்கும். 12 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வந்து ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து வீட்டுக்கு வரக்கே அந்த டைமில் தான் மேக்ஸிமம் அவருக்கு வந்து டின்னர் வந்து ரெடி பண்ணுவேன். இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மால்ட்டு செய்கிறக்காக சரி இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பக்கம் ஃப்ரை பண்ணிவிட்டு அவருக்கும் ஒரு பக்கம் வந்து ஒன்றும் பெருசாக இல்லை, சப்பாத்தி வந்து சுடுறதான், கிரேவி இருக்கனால ஒரு பக்கம் சப்பாத்தி சுட்டுட்டே வந்து இந்த சைடு வந்து எடுத்துட்ருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா நட்ஸு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட்டு தான் வந்து பண்ணுவேன். அதனால தான் நான் இதோட பேர் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் அண்ட் நட்ஸ் மால்ட்டுன்னு வச்சுருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க மறக்காமல் என்கிட்ட ஆர்டர் பண்ணி எனக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா டின்னர் வந்து அவருக்கு வச்சு முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் இதோட வந்து அந்த நாள் வீடியோவை வந்து கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப தக்காளி சாப்பாடு செய்யலாம் அப்படின்ட்டு ஸோ அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு எப்பயும் போல் பிரியாணி மாதிரி தான் தாளித்து விட்டு தக்காளி அரைச்சி ஊற்றிட்டு அளவு தண்ணி ஊற்றிட்டு அரிசி போட்டுட்டோம் அப்படின்னா தக்காளி சாப்பாடு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா சோயா 65 வந்து நான் ரெடி பண்ணேன். ஸோ அதுவும் எப்பயும் போல் சிக்கனுக்கு நம்ம பரட்டி வைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே மசாலாஸ்லாம் போட்டு பரட்டி வச்சிட்டோன்னா அதுவும் ரெடி ஆயிரும். பீட்ரூட் மால்ட்டும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிருச்சு. ஸோ என்னோடய டெக்ஸ்சர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். மறக்காமல் என்னோடய பீட்ரூட் மால்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி என்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.